இலத்திரனியல் ஊடக டிப்ளோமா, என்விக்யூ ஐந்து, தொழில்நுட்ப முகாமைத்துவம் தொடர்பான டிப்ளோமா, தமிழ் சிங்கள தொலைக்காட்சி வானொலி நிகழ்ச்சிகள் தொடர்பான சான்றிதழ் கற்கை நெறி, தமிழ் மொழி மூல தொகுப்பாளர்களுக்கான சான்றிதழ் கற்கை நெறியினை நிறைவு செய்த மாணவர்கள் இதன்போது கௌரவிக்கப்பட்டனர். களனி பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பேராசிரியர் நிலந்தி ரேணுகாடி சில்வாவின் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் கெப்பிட்டல் மகாராஜா குழுமத்தின் தலைவர் சசி ராஜமகேந்திரன் உள்ளிட்ட சிரேஷ்ட முகாமைத்துவ அதிகாரிகள், புத்திஜீவிகள், மாணவர்களின் குடும்பத்தவர்கள் உள்ளிட்ட பலரும் பிரசன்னமாக இருந்தனர்.
You have a responsibility to
முழு சமூகத்தின்பால் உங்கள் அனைவருக்கும் பாரிய பொறுப்புள்ளது. நீங்கள் எந்த தொழிலை செய்தாலும் உங்களிடம் உள்ள தனித்துவமான ஆற்றலை மறந்துவிட வேண்டாம். நீங்கள் கற்றுக்கொண்ட விடயங்கள் மற்றும் வளர்த்து கொண்ட ஆற்றலை தூக்கி எறிய வேண்டாம். வாழ்க்கை என்பது சவால் மிக்கதாகும்.
your life.
This year, we gather
இந்த வருடத்தில் பல்வேறு துறைகளில் தமது கற்கைகளை நிறைவு செய்யும் முன்னூறு மாணவர்களின் முக்கியமான ஒரு தருணத்தை கொண்டாடுவதற்கே நாம் இன்று ஒன்று கூடியுள்ளோம். கற்றல் மற்றும் நடைமுறை உலகிற்கு இடையிலான இடைவெளியை நிரப்பும் வகையில் தொழிற்துறைக்கு ஏற்ற கல்வியை பெற்றுக் கொடுப்பதற்காக M I M சளைக்காமல் ஊக்குவிக்கிறது. ஊடகம் மற்றும் வர்த்தக துறைகளில் பிரகாசிப்பதற்கு தேவையான திறமையை உங்களிடம் ஏற்படுத்தி உங்களது அர்ப்பணிப்பு மற்றும் விடாமுயற்சியின் ஊடான வெற்றியை இன்று இங்கு வெளிப்படுத்தப்பட்டுள்ளது.
and business industries.
The responsibility of communicators, my friends,
நண்பர்களே, தொடர்பாளர்களின் பொறுப்பு உங்கள் ஃபேஸ்புக் பக்கம், இன்ஸ்டாகிராம் பக்கம் மற்றும் உங்கள் டிக்டாக் பக்கம் ஆகியவற்றுக்கு அப்பாற்பட்டதாக, தொலைக்காட்சிக்கு அப்பாற்பட்ட ஒன்று. நாம் செய்வதும் சொல்வதும் நாடுகளிடையேயும் மக்களிடத்திலும் செல்வாக்கு செலுத்துகின்றன. உங்களது பொறுப்பு உண்மையை தவிர வேறெதனையும் தேடுவதில் இல்லை. தரவுகளின் அடிப்படையில் உண்மையை தேடுங்கள். அதுவே எமது பொறுப்பு.
that is all our responsibility is.
I expect that
இந்த குழுவினரில் அரைவாசி பேர் இந்த நாட்டின் கல்வித்துறையில் பிரவேசிப்பார்கள் என நான் நம்புகிறேன். அந்த துறையில் பிரவேசிக்கும் ஏராளமானவர்கள் எங்கள் நாட்டுக்கு தேவை. இளம் தலைமுறையினர் எமக்கு தேவைப்படுகிறார்கள். இதுவே உங்களது பயணத்தின் ஆரம்பம். கற்றுக்கொள்ளுங்கள். உலகில் சீரான தாக்கத்தை ஏற்படுத்துங்கள்.
positive impact in the world.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடத்தின் சிறந்த மாணவருக்கான M I M golden விருதினை ரைனி நிமாஷா பெர்னாண்டோ சுவீகரித்தார்.
Raini Nimasha Fernando of Diploma in Electronic Media, Batch five. Raini Nimasha Fernando, the winner of the gold medal for the years two thousand twenty-three and two thousand twenty-four.